மீரியாபத்தில் கட்ட வீடே கட்டலைன்னு சொன்னீங்க. மீரியாபத்தில் பாதிக்கப்பட்டவங்க வீடு கட்டப்பட்டிருக்கு.
நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு கட்டப்பட்டிருக்கிறது.
ரெண்டாவது, அதான் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க வீடு கட்டப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள மக்கள் இன்னும் 40 குடும்பங்கள் அங்கே இருக்குது. அங்கே இருந்தாலும் அந்த மக்கள் மனநிலையை மாற்றம் வேணும். இந்த பிரதேசத்தை விட்டு நாங்கள் வெளியே போய் வேறு இடத்துல வீடு வாங்குற மனோநிலை இன்னும் அவர்களுக்கு வரலை.
இப்போ குறிப்பாக வந்து நான் பரணிதரனிடமும் அதே போன்று கணபதி கனகராஜிடம் தான் இந்த கேள்வியை முன்வைக்கின்றேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இன்றிலிருந்து சுமார் ஒரு தசாப்த காலத்துக்கு முன் 2014ஆம் ஆண்டு மீரியபெத்த பிரதேசத்தில் மண் சரிவு ஏற்பட்டு ஒரு 16 பேர் உயிரிழந்து 192 பேருக்கு அதிகமானவர்கள் காணாமல் போன சம்பவம், அதாவது மண்ணுக்குள் புதையுண்ட சம்பவம். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த பிரதேசத்திலே, அதாவது மண் சரிவு அபாயத்துக்கு மத்தியிலே வாழக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் அங்குதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மின்சார வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை. அதே போன்று ஏனைய அவர்களுக்கான பொது கட்டமைப்பு வசதிகளும் எதுவும் செய்து கொடுக்கப்படவில்லை. இதுவரைக்கும் வீடுகளும் கட்டி கொடுக்கப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், உங்கள் இருவரிடமும் தான் நான் கேள்வியை முன்வைக்கின்றேன். இந்திய அரசாங்கத்திடமிருந்து 10,000 வீட்டு திட்டம் கிடைத்திருக்கின்றது, 5,000 வீட்டு திட்டம் கிடைத்திருக்கின்றது, 1,000 வீட்டு திட்டம், இவ்வாறான பல செய்திகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த கிடைக்கின்ற அந்த இலக்கங்கள், வீடுகள் திறந்து வைக்கப்பட்டு கட்டி திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றதா என்று பார்த்தால் நான் நினைக்கிறேன் அதில் அரைவாசியையும் விட குறைவான வீடுகள் தான் இன்றளவிலும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த மண் சரிவு அபாயம் ஏற்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து மைத்ரிபால சிறிசேனவினுடைய நல்லாட்சி அரசாங்கம் இருக்கின்றது, கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கம் இருக்கின்றது, தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கவினுடைய அரசாங்கம் இருக்கின்றது. நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் இரண்டு கட்சிகளும் 2014இலிருந்து இன்றைய 10 வருட காலத்திற்குள் அவர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். ஒரு வீட்டையேனும் கட்டி முடிக்க முடியவில்லையே. ஆகவே இவ்வாறானதொரு இரு அரசாங்கங்களுக்கு இடையில் இருந்து கொண்டு மக்களுக்கு நீங்கள் எப்படி எதிர்பார்ப்புகளை வழங்குகிறீர்கள்?
நீங்கள் சொல்கிற மீரியாபத்தை மண் சரிவு தான் சொல்கிறீங்க. மீரியாபத்தை மண் சரிவுக்கு பிறகு இப்போ வீடு கட்டி முடிக்கல, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அங்கே வீடு கட்டி
மீரியபெத்த மண் சரிவில் நேரடியாக பாதிக்கப்பட்ட வீடுகள் என்று ஒன்று இருக்கின்றது.
கட்டி கொடுத்துருக்கு, திறந்து வைக்கப்பட்டிருக்கு,
இரண்டாவதாக பாதிக்கப்பட்ட, அதாவது பாதிப்புக்குள்ளான பகுதியிலே இருக்கக்கூடியது. நேரடியாக பாதிக்கப்பட்டது நான் சொல்றது வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டது. அவர்களுக்கானது வந்து மாகந்த எனும் பகுதியிலே வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
கட்டி கொடுத்து
இருந்தாலும் அதே பகுதியிலே இன்னும் 2-3 லைன் குடியிருப்புகளிலே மக்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான பதில் என்ன? அடுத்து மீண்டும் ஒரு முறை மண் சரிவு ஏற்பட்டு அவர்களுடைய பிரச்சனை முடியும் வரை காத்திருக்கிறீர்களா? நேரடியான துரிதமான பதில் வேண்டும்.
இல்லை. இந்த மீரியாபத்தையில் மண் சரிவில் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்களை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு அது திறந்து வைக்கப்பட்டிருக்கு.
ஆம்,
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், பொதுவாக தோட்டங்களில் இவ்வாறு பாதிப்புக்கு உள்ளாகுவோன்னு நினைச்சும் அந்த மக்கள் அந்த பிரதேசத்தை விட்டு வெளியே வர மாட்டேங்கிற ஒரு பிரச்சனை இருக்கின்றதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதாவது
அதாவது அவர்களை அகற்றுவதற்கான
அகற்றுவதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் இத்தனை வீடுகள் கட்டுகின்ற போது அங்கே இருக்கிற ஒரு 40 குடும்பங்களுக்கு வீடு கட்ட முடியாது என்பது அல்ல. ஆனால் அங்கே இருக்கின்ற மக்கள் அது சம்பந்தமாக முறையான முறையிலே தாங்களுக்கு வீடு தேவை, அங்கிருந்து அகன்று செல்ல வேண்டும் என்ற மனோநிலை முதல் அவர்களுக்கு வேண்டும். அதே இடத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு அவர்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் இது சம்பந்தமான முழுமையான தகவலை எடுத்து அவர்களுக்கான வீடமைப்பு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு நான் நடவடிக்கை எடுப்பேன்.
இதுவும் வாக்குறுதி போன்று மாறிவிடாது தானே?
வாக்குறுதி தான்.
தேர்தல் வாக்குறுதி இல்லை, தேர்தல் வாக்குறுதி இது இல்லை.
திரும்ப வருவேன் தானே, திரும்பவும் சமருக்கு வருவேன், நீங்கள் கேட்கலாம்.
இது போன்ற எத்தனையோ வாக்குறுதிகளை இந்த நாடு பார்த்திருக்கின்றது. ஆகவே ரணில் விக்ரமசிங்க சார்பில் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் சார்பில் வந்திருக்கக்கூடிய உங்களுடைய பதில் ஒரு வாக்குறுதியாக தான் இருக்கின்றது.
வாக்குறுதி இங்கே இதுதான் என்னென்னா, மீரியாபத்தில் கட்ட வீடே கட்டலைன்னு சொன்னீங்க. மீரியாபத்தில் பாதிக்கப்பட்டவங்க வீடு கட்டப்பட்டிருக்கு.
நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு கட்டப்பட்டிருக்கிறது.
ரெண்டாவது அதான் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க வீடு கட்டப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள மக்கள் இன்னும் 40 குடும்பங்கள் அங்கே இருக்குது. அங்கே இருந்தாலும் அந்த மக்கள் மனநிலையை மாற்றம் வேணும். இந்த பிரதேசத்தை விட்டு நாங்கள் வெளியே போய் வேறு இடத்துல வீடு வாங்குற மனோநிலை இன்னும் அவர்களுக்கு வரலை. அப்படியே இருந்தாலும் முழு தகவலையும் அறிந்து
அதை ஏற்படுத்த வேண்டியது யார்?
கேள்வியும் பதிலையும் சுருக்கமாக கேட்போம், நேரம் முடிவடைந்திருக்கிறது.
கொண்டு அவர்களுக்கான வீடுகளை கட்டுவதற்கான வேலைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
அதற்கான மனநிலை ஏற்படுத்த வேண்டியவர்களும் அரசாங்கத்தில் தான் இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அடுத்ததாக பரணிதரனும் அதற்கு பதில் கூறித்தான் ஆக வேண்டும்.
இல்லை, இப்போ 40 வீடு கட்டிட்டாங்க தானே, நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள்
ஏனென்றால்
40 கட்ட வேண்டியிருக்கு.
கட்ட வேண்டியது.
கட்ட வேண்டியிருக்கிறது தான் 40.
இல்லை 40 கட்ட வேண்டியிருக்கு, நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் நேரடியாக பேச வேண்டியது நீங்களும் செய்தி பிரிவில் இருக்கீங்க, சரியா? முதலாவதாக இது சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளருக்கு நாளைக்கு தொலைபேசி ஊடாக அழைங்க, அழைச்சி கேளுங்க, ஏன் இந்த அச்சுறுத்தலுக்குள்ளானவங்களை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தலை? ஏன்னா எல்லாமே அரசியல்வாதிகளோடு சம்மந்தப்பட்டதல்ல. கொஞ்சம் பொறுங்க, எல்லாமே அரசியல்வாதிகளோடு சம்மந்தப்பட்டது அல்ல. நாங்கள் எங்களது கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சராக இருந்தால் நான் அந்த விஷயம் சம்பந்தம் பேசலாம், சரியா? இவருடைய கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர்களை சம்பந்தமாக பேசுகிறார்கள், வாக்குறுதி அளிக்கின்றார்கள். நாங்கள் முதலாவதாக செய்ய வேண்டிய விஷயம், சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளருக்கு நாளைக்கு தொலைபேசி ஊடாக அழைத்து
உங்களது கட்சியில் இருக்கும் திகாம்பரம் அவர்கள் தான் புதிய கிராமங்கள் அமைச்சராக இருந்தார் அந்த காலத்துல.
இருந்தோம் அந்த நேரம் வேலை நடந்துச்சு தானே, நடக்காம இல்லை தானே?
அந்த 40 வீடு
இல்லை இல்லை,
நடந்திருந்தால் இன்னும் அவர்களுக்கு
இல்லையே, இப்ப நான் நடந்ததை
முதலாவது
வீடு கிடைத்திருக்க வேண்டுமே.
கேள்வி வைக்கிறோம்.
பாதிக்கப்பட்ட வீடுகளை இவரும் சொன்ன கொஞ்சம்
அப்ப இனி ஊடகவியலாளர் நாங்க இப்பயும் அதான் செஞ்சு கொண்டிருக்கோம். இப்பயும் நாங்க வந்து இந்த பொது பணிகள், வீடுகள், பாலங்கள்லாம் கட்டி கொண்டிருக்கிறோம்.
சரி,
அதே மாதிரி இதெல்லாம் நாங்க செஞ்சுட்டா அரசியல்வாதிகளை நீங்க என்ன எதுக்கு இருக்கணும்?
இல்லை, அதாவது வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு.
40 வீடு கட்டுறதுக்கு 10 வருஷம்.
கொஞ்சம் இருங்க, அச்சுறுத்தல் உள்ளவங்க, அபாயத்துக்கு உள்ளானவங்க அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தப்பட மாட்டேங்கிறாங்க, அவங்க போக மாட்டேங்கிறாங்க.
தண்ணி இல்லாத காட்டுல, ரோடு இல்ல, போக முடியாது, மின்சாரம் இல்ல, அப்படியான இடத்துல கொண்டு போய் போட்டா அந்த மக்கள் போறதுக்கு விடுவீங்களா அவங்க?
ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி பார்த்தா ஒண்ணுமே செய்ய முடியாது, முடியாது முடியாது. அதுக்கான காரணம் என்னங்கிறத நாங்கள் சரியாக தெரிந்து கொண்டு அது சம்பந்தமான நடவடிக்கை நாங்கள், நீங்களும் நாளைக்கு
அதாவது
காரணம் தெரியாது, காரணம் தெரியாதுன்னு சொல்லுங்க.
பேசுங்க, நாங்களும் நாளைக்கு பேசுறோம்.
ஒரு தசாப்தமாகியும், அதாவது
உங்களுக்கு அதை பத்தி தெளிவு இல்லை, அவ்வளவு முடிஞ்சு.
இல்லை இல்லை,
கண்ணா, இது
ஜெகன், ஒரு
தெளிவில்லாம இல்லை,
சம்பந்தமாக இதுதான் ஒரு விஷயம் சொல்றேன்.
தசாப்தமாகியும் காரணங்களை கூட கண்டறிய முடியவில்லை.
சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளரோட அனர்த்த முகாமைத்துவ நிறுவனத்தோடு நாங்கள் பேசணும்.
நான் தோட்டங்களே சொல்லி சொல்லலாம்.
நல்லாட்சி காலத்திலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாடளாவிய ரீதியில் ஆயிரக்கணக்கான வீடுகளை கட்டுவதற்காக முன்வந்து செயற்பட்டு கொண்டிருந்ததை நாங்கள் கண்டிருந்தோம். ஆனால் 40 வீடுகளை கட்டி முடிப்பதற்கான ஒரு விதமான முயற்சியும் அவர் மேற்கொண்டதாக நாங்கள் காணவில்லை. கண்டிப்பாக ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
இல்லை, இப்போ அதான்
அடுத்தது இன்னும் ஒரு விடயமும் இருக்கின்றது. இப்போ நீங்கள் கூறுகின்றீர்கள், இப்போ சஜித் பிரேமதாசவினுடைய அடுத்து அவர் ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் அவர்களுடைய அந்த 7 பேஜ் காணியும் பொருத்தமான இடங்களிலே வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதாக நீங்கள் கூறுகின்றீர்கள், மார்த்தட்டிக் கொள்கின்றீர்கள். ஆனால் அந்த பிரதேசத்திலே 10 வருடங்களாக செய்ய முடியாததை நீங்கள் எப்படி ஏனைய பிரதேசங்களுக்கு செய்ய போகிறீர்கள்? அந்த பிரதேசத்திலே நீங்கள்
10 வருஷமா இல்லை, இப்போ 70 வருஷமா 200 வருஷமா செய்யாதானே செய்யறோம்னு சொல்றோம்.
200 வருடம் என்பது வந்து மிகவும் நீண்ட காலம்.
இன்னும் 200 வருஷம் போனாலும் அப்படியேதான்.
இன்னொரு 200 வருடங்கள் போனதுக்கு பிறகு, அதாவது
இல்லை, அப்படி இப்படியே பேசிட்டு இருந்தா 200 வருஷம் இல்லை, இன்னும் 2000 வருஷம் போனாலும் நடக்காது.
ஆக இன்னும் 190 மீரியபெத்தைக்கு.
அது செய்யறதுக்கான வேலை திட்டமும் அதற்கான தலைமைத்துவமும் அதற்கான செயல் திறன் கொண்ட ஆளுமை மிக்க குழுவினரும் இருப்பதனால் தான் அதை செய்ய முடியும்னு நாங்கள் சொல்றோம்.
மியாஸ் அவர்களே.